காக்க விட மாட்டேன், துயரத்தில் துடிக்க விட மாட்டேன் என்ற உறுதியோடு இந்த தமிழ்நாடு வணிகர் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2ஆம் தேதி ஒரு பொதுக்குழு கூட்டம் போட்டோம். நமது மாவட்டத்திற்கு அப்பாற்பட்டு தமிழகம் முழுவதும் உள்ள வணிகர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அந்த கூட்டத்திலே எடுக்கப்பட்ட முடிவுதான் 19 லோக்சபா எலெக்ஷனுக்கு பிறகு தமிழகத்திலே புதிய வணிகர் சங்கம் அமைப்போம் என்ற முடிவு. அந்த முடிவின்படி கடந்த செவ்வாய்க்கிழமை சித்ரா பௌர்ணமி அன்று அந்த ஆண்டவனுடைய அருளால் நமது அமைப்பு தொடங்கப்பட்டது. நம்ம அமைப்போட முதல் பத்திரிகை சித்ரா பௌர்ணமி என்று எல்லா வணிகர்களுக்கும் கொடுக்கப்பட்டது. நிறைந்த பௌர்ணமி அன்றைய தினம் கொடுப்பதற்கு நமக்கு இறைவன் உத்தரவிட்டிருக்கிறார். அதுபடி அன்றைய தினம் சித்ரா பௌர்ணமி அன்று தொடங்கப்பட்ட இந்த இயக்கம் வணிகர்களுடைய ஒரு போராட்ட இயக்கமாக இருக்கும். இந்த இயக்கத்திலே வெள்ளை பச்சை கொடிதான் ஏற்கனவே வணிகர்களுடைய கொடியாக இருந்தது. நம்மளுடைய கொடியும் வெள்ளை பச்சை கொடிதான். ஆனால் அதில் ஒரு சிறிய மாற்றம் செய்திருக்கிறேன். நடுவிலே பாருங்கள், கேடயமும் வாளும் இருக்கும். எந்த ஒரு வணிகனுக்கு பாதிப்பு என்றாலும் அங்கே கேடயமாக இருப்போம். அவன் மேல் ஒரு அடிவினை பொறுத்துக் கொள்ள மாட்டோம். அதே நேரத்தில் வணிகனுக்கு அநீதி இழைக்கப்படுமையானால் வாள் உருவி எடுக்கப்படும், எதிரிகளை பந்தாடப்படும். எச்சரிக்கையாக சொல்கிறேன்.